திருகோணமலையில் சரமாரியாக தாக்கப்பட்ட சுற்றுலா பயணிகள். நீண்டகால பகை தேவாலயத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நால்வர் வைத்தியசாலையில். கிளிநொச்சியில் துப்பாக்கிச் சூடு. பிள்ளையான் வெளியிட்ட ரகசியம். நெறிமுறையை மீறும் ஊடகங்களுக்கு அரசாங்கத்தின் கடும் எச்சரிக்கை. செம்மணி புதைகுழி பிரதேசம் குற்றப்பிரதேசமே சட்டத்தரணி KS Rathnavel. Batticaloa இளைஞனின் உயிரை பறித்த புகையிரதம். திருகோணமலையில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடாத்திய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை அலஸ்தோட்டம் பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா விடுதியில் நடைபெற்ற விருந்தில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விருந்தில் வைத்து உள்நாட்டவர் இருவர் வெளிநாட்டு பெண்ணொருவரிடம் தகாத முறையில் நடந்து கொள்ள முற்பட்டுள்ளனர். இதன்போது குறுக்கிட்ட கணவர் மீது குறித்த இருவரும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. பின்பு உப்புவெளி காவல்துறையினரால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் ஜூலை 21 வரை காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு நபர் தற்போது காவல்துறையினரிடமிருந்து தலைமறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உப்புவெளி காவல்துறை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மேககேவல பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்கள் சிலர் கல்வீச்சு தாக்குதல் நடாத்தியுள்ளதாக கந்தகெட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலின் போது தேவாலயத்தில் இருந்த மதகுரு, மதகுருவின் மனைவி, சிறுவர் மற்றும் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மேககிபுல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேவாலய உரிமையாளருக்கும் அயல் வீட்டவருக்கும் இடையில் நீண்ட காலமாக முரண்பாடு ஏற்பட்டு வந்துள்ள நிலையில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தகெட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சியில் போலீசாரின் சமிச்சைகளை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். குறித்த பகுதியில் சட்டவிரோதமாக அனுமதி பத்திரமின்றி மணலேற்றிய டிப்பர் வாகனத்தை புளியம்பொக்கனை சந்தை பகுதியில் வைத்து போலீசார் மறைத்து சோதனை செய்ய முற்பட்ட போது சமிச்சைகளை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் டிப்பர் வாகனம் காற்று போன நிலையில் வாகனத்தை விட்டு சாரதி தப்பியோடியுள்ளார். மணல் மற்றும் டிப்பர் வாகனத்தை மீட்ட போலீசார் சாரதியை தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட 3 நபர்கள் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிள்ளையான் வெளிப்படுத்திய ரகசிய தகவல்களின் அடிப்படையில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 72 மணி நேரம் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பிள்ளையானின் நெருங்கிய கூட்டாளியாவார். கொலைகள் மற்றும் கடத்தல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அவர் நேற்று கல்முனை பகுதியில் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். மேலும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோர் கடந்த 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக பல கொலை வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் குறித்து பிள்ளையானிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கிடைத்த ரகசிய தகவல்களை தொடர்ந்து இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுவது மிகப்பெரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழி நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த இடமாகவே இந்த மனித புதைகுழி காணப்படுகின்றது என சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார். நேற்றைய நாள் அகழ்வின் முடிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினம் 12வது நாளாகவும் அகழ்வு நடைபெற்றது. நிபுணர் ராஜ் சோமதேவாவும் அவரது குழுவினரும் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையைச் சேர்ந்த மாணவர்களும் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அத்துடன் செம்மணி சித்துவாத்தி மயானத்தில் புதியதொரு இடத்தையும் கண்டுபிடித்து அகழ்வாராய்ச்சி இடம்பெறுகிறது. இதில் மீட்கப்பட்டுள்ள கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள் யாவுமே ஒரு குறைந்தளவு, அதாவது 1.5 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைந்திருக்கின்றார்கள். இது சாதாரணமாக உடல்கள் புதைக்கப்பட்ட இடமாக தெரியவில்லை, மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று அவசர அவசரமாக சடதியாக செய்யப்பட்ட விடயமாக தெரிகின்றது. சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் காணப்படுவது மிகப்பெரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. ஏனென்றால் சிறுவர்களை எந்த விதத்திலும் குற்றவாளிகளாகவோ அல்லது குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருத முடியாது. எனவே இது நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த இடமாகவே இந்த மனித புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் ஆய்வாளர்கள் மிகவும் கவனமாக செயல்பட்டு வருகின்றனர் என்று சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார். அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 52 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 47 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 12ஆம் நாளான திங்கட்கிழமையன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதேவேளை மனித புதைகுழி அகழுமிடத்தில் துணிகளை ஒத்த சில பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் செய்மதி படம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பகுதியிலும் அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஊடகங்கள் தொடர்பான அரசாங்கத்தின் கொள்கை அவற்றை ஒழுங்குபடுத்துவது அல்ல என்று வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடக நெறிமுறைகளை மீறும் ஊடக நிறுவனங்கள் தொடர்பாக அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கும் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போதே வெகுஜன ஊடக அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுடன் முறையான கலந்துரையாடல்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் மூலம் செயல்படுவது அரசாங்கத்தின் கொள்கையாக மாறியுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டங்களை விதிப்பதற்கு பதிலாக அரசாங்கத்துடன் விவாதித்து ஊடகங்கள் தொடர்பான பயணத்தை முன்னோக்கி நகர்த்த பாடுபடுவேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொதுச் சட்டத்திற்கு இணங்காத வகையில் ஊடக நிறுவனங்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் செயல்பட்டால் தற்போதுள்ள சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நலிந்த தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இன்னும் 3 மாதங்களில் புதிய ஊடக கொள்கை வெளியிடப்படும் வாய்ப்பு இருப்பதாக வெகுஜன ஊடக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை 1:30 மணிக்கு மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று அதிகாலை புகையிரத்தில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற புகையிரத்தில் மோதுண்டு கருவப்பங்கேணி அரோஸ் வீதியைச் சேர்ந்த நிசாந்தன் என்னும் 23 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புகையிரத கடவையிலிருந்து தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்தவரே இவ்வாறு புகையிரதத்தில் மோதுண்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். சடலத்தினை மோதிய புகையிரத்தில் கொண்டு சென்று ஏறாவூர் புகையிரத நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.